அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கார்த்திகை விரதம் எவ்வாறு வீட்டில் இருப்பது என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் அனைத்து விதமான நல்ல செயல்களும் உங்களுக்கு கிடைக்கும். அசுரர் படைகளை அடக்க சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து தீப்பிழம்பாக 6 கதிர்கள் வெளிப்பட்டன. 6 கதிர்களாக இருந்து வெளிவரப்பட்டவரே முருகப்பெருமான் அவர்கள். பார்வதி தேவி அவர்கள் 6 கதிர்களையும் ஒன்றாக இணைத்து முருகப்பெருமானாக உருவம் கொடுத்தார். அவருக்கு பாதுகாப்பிற்காக ஒரு வேலையும் கொடுத்து அசுரர்களை வெல்வதற்கு சக்தியும் கொடுக்கிறார் பார்வதி தேவி அவர்கள். இந்த கார்த்திகை விரத நாட்களில் சிறு குழந்தைகளை யாரையும் நீங்கள் துன்புறுத்தல் செய்தல் கூடாது. மேலும் முருகப்பெருமான் அவர்கள் கிழவன் என்றும் அழைக்கப்படுகிறார். அதனால் பெரியோர்களையும் நீங்கள் கை தீண்டுவது, தவறான சொற்களில் திட்டுவது போன்ற செயல்களில் இந்த விரத நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டாம். இந்த புரட்டாசி மாத கார்த்திகை தினத்தன்று வழிபாடு விரதம் மேற்கொள்வதால் உங்களுக்கு ஏற்படுகின்ற சூரிய கிரக தோஷம் நீங்கும். எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் விரைவில் நீங்கும். கொடிய நோய்கள் இருந்தால் அதுவும் விரைவில் குணமடையும். காரியங்களில் ஏற்படும் தடைகள் விரைவில் நீங்கும். பூமியில் லாபம் ஏற்படும். சொந்த வீடு கட்டுவதில் பிரச்சனை இருந்தால் அதற்கான தடைகள் விரைவில் நீங்கும். கந்தபெருமானின் வழிபாட்டை நீங்கள் துவங்குவதற்கு முன்பு அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு, அதாவது சரவண பொய்கையில் குளிப்பதாக நினைத்து சுத்தமாக குளித்துவிட்டு ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை சொல்லி மேலே நீரை ஊற்றி சுத்தமாக குளிக்க வேண்டும். பிறகு பூஜை அறைக்கு வந்து அந்த பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு முருகா முருகா என மனதார நினைத்து கொண்டு கை நிறைய திருநீரை எடுத்து நெற்றி நிறைய பூசிக்கொள்ள வேண்டும். மேலும் முருகப்பெருமானின் திருவுருவப் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைக்க வேண்டும். அப்படி ஏற்றும்போது மந்திரத்தை கூற வேண்டும். இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்கள் ஒரு வாரத்திற்கு முன்பே சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். அதாவது மாமிச உணவுகளை உண்ணக்கூடாது, உடலுறவு போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது போன்றவாறு இருத்தல் வேண்டும். இந்த விரதம் என்ன கூறுகிறது என்றால், 1000 பேரிடம் நீ உதவி கேட்டாலும் இறுதியில் உனக்கு உதவ போவது என்னவோ அந்த முருகப்பெருமான் தான். அதனால்தான் முருகப்பெருமான் அவர்களிடம் சரணடைந்து விடுங்கள். கண்டிப்பாக உங்களை நல்ல செயல்கள் தேடி வரும். மேலும் விபத்துகளில் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள அவிட்ட நட்சத்திரத்தில் வரும் நாளுக்கு முருகப்பெருமான் அவர்களுடைய வேலில் எலுமிச்சம்பழத்தை சொருகி அர்ச்சனை செய்து கொள்ள விபத்தில் இருந்து தப்பித்து கொள்ளலாம் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன.
கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த விரதத்தை நீங்கள் முருகப்பெருமானுக்கு தொடங்க வேண்டும். இந்த நட்சத்திரத்தில் வரும் 12 மாதங்கள் தொடர்ந்து இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். கார்த்திகை விரதத்திற்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் எதற்காக என்று அழைக்கப்படுகிறது என்றால், பரம்பொருள் முருகப்பெருமானை சரவண பொய்கையில் வளர்த்த கார்த்திகை பெண்களின் மகிமைதான். இந்த கார்த்திகையில் பிறந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு செல்வ ஞானம், கல்வி மற்றும் பல்வேறு வகையான யோகங்கள் கிடைக்கும். இந்த கார்த்திகை பெண்கள் கந்தபெருமானை பாலூற்றி வளர்த்த காரணத்தால் அவர்கள் 6 பேரும் கந்தபெருமானுக்கு தாயாக மாறுகிறார்கள். அப்பொழுது பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள், கார்த்திகேய பெண்களே, நீங்கள் என்னுடைய முருகப்பெருமானை பாலூற்றி வளர்த்தமையால் அன்று முதல் உங்கள் பெயரிலேயே முருகப்பெருமான் அவர்கள் கார்த்திகேயன் என்று அழைக்கப்படுவான். அவ்வாறு கூறிவிட்டு உங்களின் ஆளாக்கிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று உபவாசம் மேற்கொண்டால் முருகனை நினைத்து இன்னல்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் அனைத்து விதமான செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார்கள் என பரம்பொருள் சிவபெருமான் அவர்களே ஆசிர்வாதம் கொடுத்துவிட்டு கூறுகிறார். இதனால்தான் முருக பக்தர்கள் அனைவரும் கார்த்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானின் அருளை பெற்று வருகிறார்கள். கார்த்திகை விரதத்தை தொடங்குவதற்கு முன் முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானை முருகப்பெருமானின் திருவுருவத்திற்கு முன்பு வணங்க வேண்டும். மேலும் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்துவிட்டு முருகனுக்கு உரிய கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம் போன்றவற்றை நீங்கள் படிக்க வேண்டும். விரதங்கள் அதற்குரிய திதிகள் மட்டுமே தொடங்க வேண்டும். ஆனால் இந்த கார்த்திகை விரதமானது பரணி நட்சத்திரத்திலேயே தொடங்க வேண்டும். திருமண தடை உள்ளவர்கள், செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், திருமணம் ஆகியும் குழந்தை இல்லாமல் இருப்பவர்கள் போன்ற மக்கள் இந்த கார்த்திகை விரதம் இருக்கலாம். உயர் பதவி மேற்கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டு முருகனின் அருளை பெறலாம். கார்த்திகை விரத நாளில் முருகப்பெருமானுக்கு 6 வகையான உணவுகள் படைத்து கவலைப்படாமல் 6 வகையான மலர்களை சாத்தியும் வழிபட வேண்டும். 6 வகையான பூஜைகளும் செய்ய வேண்டும். முடியாதவர்கள் சர்க்கரை பொங்கல் மட்டுமே செய்து நெய்வேத்தியமாக முருகப்பெருமானுக்கு படைக்கலாம். இந்த கார்த்திகை விரதம் இருப்பவர்கள் முந்தைய நாளான பரணி நட்சத்திரத்தில் நண்பகலில் உணவு ஏதும் எடுத்துக்கொண்டு அடுத்த நாள் கார்த்திகை நாளில் நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். இந்த கார்த்திகை விரதத்தன்று பாசிப்பருப்பு பாயாசம், இனிப்பு வகைகள், பழங்கள் படைத்துவிட்டு வழிபட வேண்டும். இந்த விரதத்தில் பசி தாங்க முடியாமல் தவித்து கொண்டிருப்பவர்கள் பால், பழம் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த கார்த்திகை விரத நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த நாளாக பார்க்கப்படுகிறது. இந்நாளில் முருகப்பெருமானை விரதம் மேற்கொண்டு வழிபடுங்கள். அருகில் உள்ள கந்தபெருமானின் ஆலயத்திற்கும் சென்று வாருங்கள். அங்கு சென்று வந்து மனதார பிரார்த்தனை செய்யுங்கள்.
மேலும் முருகப்பெருமானுக்கு பிடித்த செவ்வரளி மாலை சாத்தி முருகப்பெருமானை வழிபடுங்கள். சர்க்கரை பொங்கல், கேசரி, எலுமிச்சம் சாதம் நெய்வேத்தியமாக படைத்து மேலும் பக்தர்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சி அடையுங்கள். இந்த கிருத்திகை நாளில் நீங்கள் முருகப்பெருமான் இருக்கும் மூன்றாவது படை வீடான பழனி திருக்கோயிலுக்கு சென்று வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அவ்வாறு செல்ல முடியாதவர்கள் அருகில் இருக்கும் முருகன் கோயிலுக்கு சென்று வரலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.